நம் உணவு ஒரு low glycemic கீட்டோ உணவாக இருக்கணும். ஆங்கிலத்தில் சொல்ற வார்த்தை இந்த low glycemic அப்படின்னா நான் பல கூட்டத்திலையும் சொல்லியிருக்கேன். ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம் சாப்பிட்ற உணவிலிருந்து சர்க்கரை படு வேகமாக ரத்தத்தில் கலக்கக்கூடாது. ஒரு ஒரு வேளை உணவு, என்ன உணவா இருந்தாலும் சரி, காலையில குடிக்கக்கூடிய காஃபியா இருந்தாலும் சரி, இல்ல நடுவுல சாப்பிடக்கூடிய பழமா இருந்தாலும் சரி, காலை உணவாக இருந்தாலும் சரி, மதிய உணவாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற உணவிலிருந்து போகக்கூடிய சர்க்கரை மெது மெதுவாக உள்ளே கலக்கணும். இப்போ உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு அப்படியே சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஐந்து சதவீத கார்போஹைட்ரேட்டும் முப்பது நிமிஷத்துல ரத்தத்துல சர்க்கரையா ஏறிடும். இப்போ நல்ல பச்சரிசி வெள்ளை வெள்ளையேறு இருக்கக்கூடிய சோறு, அதை நல்லா பருப்பு நெய் போட்டு பிசைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதனுள்ள இருக்கக்கூடிய எழுபது சதவீத கார்போஹைட்ரேட்டும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல ரத்தத்துல ஏறிடும். இப்போ வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் சர்க்கரையை அளவிடக்கூடிய ஒரு கரு கருவி வந்து எல்லாத்தையும் வந்துருச்சு, ஈஸியாக வந்துருச்சு. நீங்கள் கூட மாட்டி பார்த்துக்கலாம். மாட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா எதை சாப்பிட்டா எதை ஏறுது, எதை சாப்பிட்டா இறங்குதுன்ட்டு நம்ம நம்மளுடைய ஃபோன்லேயே எடுத்து ஒரு ஆப் வச்சு பார்த்துக்கலாம். என்ன குலோப் ஜாமுன் சாப்பிட்டோமா இரநூத்தி எண்பது காட்டுது, கீரைச்சோறு சாப்பிட்டோமா நூற்றி நாற்பத்தஞ்சு காட்டுது, புளியோதரை சாப்பிட்டா நூற்றி அறுபது காட்டுதுன்னு எடுத்துக்கொள்ள முடியும். அறிவியல் அந்த அளவுக்கு, இந்த டிஜிட்டல் தெரப்பியூட்டிக்ஸ் உலகம் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சர்க்கரை படுவேகமாக ரத்தத்தில் கலக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்தே ஆகணும். அது சர்க்கரை வியாதிக்காரங்களை மட்டும் கிடையாது, எல்லாருக்கும். நாற்பது வயதை கடந்த அத்தனை பேரும் low glycemic உணவா, கீட்டோ உணவு, நிறைய புரதச்சத்துள்ள உணவா. இந்த கீட்டோ ஃபுட்டை பத்தி ஏகப்பட்ட அறிவியல் கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்கு. முன்னாடிலாம் கீட்டோ உணவு யாருக்கு ரொம்ப அதிகம் பரிந்துரைக்கப்பட்டுச்சுன்னா, சீசர் டிசார்டர், வலிப்பு நோயாளிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதிகம் புரத உணவுகளை கொடுக்க சொல்லி உணவியலாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, சர்க்கரை நோயாளி, இரத்த கொதிப்பு நோயாளி, இதய நோயாளிகள் இருந்தாங்கன்னா என்ன மருத்துவம் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அவங்க low glycemic கீட்டோ உணவை எடுக்கணும். low glycemic அப்படிங்கும்போது நம்ம கண்ணு முன்னாடி நமக்குள்ள தேர்வு வந்து சிறுதானியங்கள் தான். சில நேரத்துல சில பேர் என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, சார் சிறுதானியங்கள்லையும் கார்போஹைட்ரேட் தானே இருக்கு, நீங்க பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் siruthaniyam சொல்லிட்டே இருக்கீங்க, அதுவும் கார்பு தான், ரைஸும் கார்பு தான், ரெண்டுல என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இருக்கு, அறிவியல் பூர்வமாக வேறுபாடு இருக்கு. அரிசியில இருக்கக்கூடிய பச்சரிசியிலையோ நீங்க சாப்பிடக்கூடிய வெள்ளை அரிசியில இருக்கக்கூடிய சர்க்கரை ரெடிலி அப்சார்பபிள் ஸ்டார்ச், ஆர்ஏஎஸ் அப்படிம்பாங்க. படு வேகமாக அந்த மாவுச்சத்து ரத்தத்துல கலந்துரும். ஆனா சிறுதானியத்துல இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து ஒன்னு ஸ்லோலி அப்சார்பபிள் ஸ்டார்ச், இல்லைன்னா ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச். அதுதான் முக்கியம். மாவுச்சத்து தான். இதுலயும் அறுபத்தஞ்சு சதவீதம் மாவு, இந்த சிறுதானியத்திலையும் அறுபத்தஞ்சு சதவீதம் மாவு. ஆனா இந்த மாவு வேகமா ரத்தத்துல அப்சார்ப் ஆகாது. மாவு அப்படின்னு எடுத்தீங்கன்னு வைங்களேன், அரிசி மாவு எடுத்தீங்கன்னா அதுல அமைலோஸ் அப்படின்னு ஒரு கார்போஹைட்ரேட் இருக்கு, கூடவே அமைலோ பெக்டின் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. இந்த அமைலோ பெக்டினும் அமை கொஞ்சம் கூட இருந்து ஒரு காம்ப்ளெக்ஸா இருந்ததுன்னா அது வேகமாக சர்க்கரையை அப்சார்ப் பண்ண விடாது.
உமிழ்நீர்லேயே சர்க்கரையை அப்சார்ப் பண்ண முடியும். நம்ம சாப்பிட்ற அரிசியை வாயில போட்டா அதுல இருந்து நம்ம வாயில இருக்கிற சலைவரி அமைலேஸ் வந்து இந்த அமைலோஸை உடைச்சிரும். உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய நொதியை அப்சார்ப் பண்ணி சர்க்கரையை கொண்டு போயிடும். ஆனா கீரை இருக்குன்னு சாப்பிட்ற கீரையும் கார்போஹைட்ரேட் தான், கீரையிலையும் செல்லுலோஸ் மெட்டீரியல் தான் இருக்கு. ஆனா அந்த செல்லுலோஸை உடனடியாக உடைக்க முடியாது. அதுல இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து உடைக்கிறதுக்குள்ள அது வந்து நம்முடைய சிறுகுடல் பக்கம் வந்துடும். சிறுகுடல் பக்கம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அப்சார்ப்ஷன் குறைஞ்சிரும். ஸோ இந்த அறிவியலை புரிஞ்சு கொள்ளணும்.